ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஆடிப்பெருக்குக்கு பொட்டுக்கடலை செய்ய போகிறோம். அதுதான் பார்க்க போகிறோம். பொட்டுக்கடலை அரை கிலோ எடுத்திருக்கேன் நான் இன்றைக்கி. அரை கிலோ பொட்டுக்கடலையை நல்லா நல்லா ஹீட் ஆகிற வரைக்கும், ரொம்ப காந்த விட்டுறக்கூடாது, லைட்டாக இது பண்ண லைட்டாக வறுத்துட்டு ஒரு ஏனத்தில் கொட்டி வச்சுக்கலாம். அடுத்து தேங்காவை வந்து சில்லு சில்லாக நைஸாக கட் பண்ணி அதை வந்து லைட்டாக எண்ணெய் போட்டு நெய் போட்டு வறுத்துக்கலாம். அந்த பொட்டுக்கடலையே அந்த தேங்காவை நல்லா நல்லா அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்து அதிலே கொட்டிக்கலாம் பொட்டுக்கடலையிலேயே. எள் நான் முன்னாடியே பொரித்து வச்சுருந்தேன், அந்த எள்ளை அதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு ஒரு 1/4 கிலோ வெல்லம் போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா வெல்லம் நல்லா கரையணும். வெல்லம் நல்லா கொதித்து நல்லா அந்த கம்பி பதம் சொல்லுவோம்ல, அந்த கம்பி பதம் வர வரைக்கும் நல்லா நல்லா கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் பொட்டுக்கடலை எள் அதெல்லாம் போட்டிருக்கோம்ல, அதிலே 2 ஏலக்காய் தட்டி போட்டுட்டு இந்த பாகை ஊற்றி நல்லா கிண்டணும். நல்லா கிண்டணும். அந்த பொட்டுக்கடலை அந்த பாகு சூடாக இருக்கிறப்பயே என்ன பண்ணணும், ஒரு ஏனத்தில் எடுத்து வச்சிடணும். இல்லைன்னா அந்த ஏனத்துலேருந்து அந்த பொட்டுக்கடலை எடுக்க முடியாது, இறுகி போயிடும். ஏன்னா கம்பி பதம் வரைக்கும் பாகு நல்லா காய்ச்சிருக்கோம்ல, அதனால் அது சூடாக இருக்கும்போதே தட்டில் எடுத்து வச்சுட்டு ஏதோ ஒரு சம்படம் இல்லைன்னா வாளி எதுலையாவது எடுத்து இது பண்ணிக்கலாம். ஃபைனலாக டேஸ்ட்டான.